வணக்கம் அன்பர்களே, 2025 ஜூலை மாதம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு என்று பார்க்க முன் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அத்தோடு பெல் பட்டனையும் ஆல் குடுத்து வைக்கவும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் ஒன்றை தட்டி விடவும். வாருங்கள் வீடியோவுக்கு போவோம்.
ஜூலை 2025 மாத ராசிபலன். மேஷ ராசிக்கான பலன்கள். மேஷ ராசிக்கு ஜூலை மாதம் எவ்வாறு உள்ளது என்பதை பார்ப்போம். சூரியன் மூன்றில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். திட்டமிட்டு செலவு செய்யவும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் நான்கில் இருப்பதால் அரசு தொடர்பான செயல்களில் அனுகூலம் ஏற்படும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் நினைத்த சில காரியங்கள் அலைச்சலுக்கு பின் சாதகமாகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் ஆறில் இருப்பதால் வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். புதன் நான்கில் இருப்பதால் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளில் சிந்தித்து செயல்படவும். வாகனம் மற்றும் வீடு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். ஜூலை 17 2025 முதல் புதன் மூன்றில் இருப்பதால் தொழில்நுட்ப விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் கனிவான பேச்சுக்களால் நன்மதிப்புகள் உருவாகும். குடும்ப உறுப்பினர்களால் ஆதாயம் அடைவீர்கள். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். குரு மூன்றில் இருப்பதால் புதிய தொழில்நுட்ப கருவிகள் வாங்குவீர்கள். சனி 11இல் இருப்பதால் திறமைகள் வெளிப்பட சாதகமான சூழல் உண்டாகும். ராகு 11இல் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கேது ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் மூலம் சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். வழிபாடு அம்பாளை தீபம் ஏற்றி வழிபட செய்தொழில் சிறக்கும். 2025 ஜூலை மாதம் ரிஷப ராசிக்கான பலன்கள். ரிஷபம். சூரியன் இரண்டில் இருப்பதால் கால்நடைகள் மூலம் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் மூன்றில் இருப்பதால் பயணங்கள் மூலம் புதிய அனுபவமும் ஆதாயமும் ஏற்படும். ஆடம்பரமான முயற்சிகளை தவிர்க்கவும். செவ்வாய் நான்கில் இருப்பதால் நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். வணிகம் சார்ந்த துறைகளில் ஆதாயமும் அறிமுகமும் ஏற்படும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் உணர்ச்சிபூர்வமாக செயல்படுவதை குறைத்து கொள்வது நல்லது.
புதன் மூன்றில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகளில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். ஜூலை 17 2025 முதல் புதன் இரண்டில் இருப்பதால் நண்பர்களின் சந்திப்பு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். விலையுயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் தோற்றப்பொழிவு குறித்த எண்ணம் மேம்படும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். குரு இரண்டில் இருப்பதால் அடமான பொருள்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சனி பத்தில் இருப்பதால் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு பத்தில் இருப்பதால் வியாபாரத்தில் புது யுக்திகளை செயல்படுவீர்கள். கேது நான்கில் இருப்பதால் சமூக பணி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வழிபாடு சூரிய நாராயணனை வழிபாடு செய்துவர செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். மாத ராசிபலன் மிதுனம். சூரியன் ராசியில் இருப்பதால் திட்டமிட்ட பணிகளை எண்ணி விதத்தில் செய்து முடிப்பீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்துகொள்வீர்கள். ஜூலை 17 2025 முதல் சூரியன் இரண்டில் இருப்பதால் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழல் ஏற்படும். செவ்வாய் மூன்றில் இருப்பதால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் நான்கில் இருப்பதால் உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். புதன் 12இல் இருப்பதால் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி ஈழ்வீர்கள். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாகி முடிவு பெறும். ஜூலை 17 2025 முதல் புதன் ராசியில் இருப்பதால் புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். சுக்கிரன் 12இல் இருப்பதால் பயனற்ற விரயங்களால் நெருக்கடிகள் உண்டாகும். வாகன பயணங்களில் பொறுமையை கையாளவும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் ராசியில் இருப்பதால் புது வகையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். குரு ராசியில் இருப்பதால் நேர்மறை சிந்தனைகளால் தெளிவுகள் பிறக்கும். சனி ஒன்பதில் இருப்பதால் பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ராகு ஒன்பதில் இருப்பதால் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கை கொடுக்கும். கேது மூன்றில் இருப்பதால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வழிபாடு முருக வழிபாடு எல்லாப் பிரச்சனைகளையும் தீர்க்கும்.
மாத ராசிபலன். கடகம் ஜூலை மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு எவ்வாறு என்று பார்ப்போம். சூரியன் 12இல் இருப்பதால் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிக்கடியான சூழல் உண்டாகும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் ராசியில் இருப்பதால் உணர்ச்சி வேகமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லவும். செவ்வாய் இரண்டில் இருப்பதால் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். நபர்களின் தன்மை அறிந்து பழக்கம் கொள்வது நல்லது. ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் மூன்றில் இருப்பதால் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். புதன் ராசியில் இருப்பதால் உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த சில மாற்றங்கள் உண்டாகும். உடன்பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ஜூலை 17 2025 முதல் புதன் 12இல் இருப்பதால் வரவுக்கேற்ப செலவுகளும் உண்டாகும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். சுக்கிரன் 11இல் இருப்பதால் மனதில் புது விதமான சிந்தனைகள் உருவாகும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் 12இல் இருப்பதால் பழக்க வழக்கங்களில் கவனம் வேண்டும். குரு 12இல் இருப்பதால் பயணங்களின் போது விழிப்புணர்வு வேண்டும். சனி எட்டில் இருப்பதால் வர்த்தக பணிகளில் முதலீடுகளை குறைத்து கொள்ளவும். ராகு எட்டில் இருப்பதால் உடன் இருப்பவர்களிடம் பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். கேது இரண்டில் இருப்பதால் பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் காணப்படும். வழிபாடு துர்காதேவியை வழிபட தடைகள் எல்லாம் விலகும். மாத ராசிபலன். சிம்மம் ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு என்று பார்ப்போம். சூரியன் 11இல் இருப்பதால் சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். மருத்துவத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் 12இல் இருப்பதால் தொழில் சார்ந்த புரிதல்கள் அதிகரிக்கும். சமூகத்திலிருந்து தனித்து இருப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் இரண்டில் இருப்பதால் சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். புதன் 12இல் இருப்பதால் வியாபார பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். பயணம் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஜூலை 17 2025 முதல் புதன் 11இல் இருப்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். பிறமொழி விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சுக்கிரன் பத்தில் இருப்பதால் பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும். செய்கின்ற முயற்சியில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் 11இல் இருப்பதால் பாதியில் நின்ற பணிகளை முடிப்பீர்கள். குரு 11இல் இருப்பதால் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படும். சனி ஏழில் இருப்பதால் உயர்கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் தெளிவுகள் பிறக்கும். ராகு ஏழில் இருப்பதால் உயர் அதிகாரிகளிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். கேது ராசியில் இருப்பதால் மனதில் புது விதமான தன்னம்பிக்கை உருவாகும். வழிபாடு சிதம்பரம் நடராஜ பெருமானை வழிபட குழப்பங்கள் விலகி நன்மைகள் பெருகும்.
வணக்கம் அன்பர்களே. கன்னி ராசி ஜூலை மாதத்தில் எப்படி இருக்க போகுது? வாங்க பார்ப்போம். சூரியன் பத்தில் இருப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். குணநலன்களில் சில மாற்றம் ஏற்படும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் 11இல் இருப்பதால் மனதில் புது விதமான ஆசைகள் ஏற்பட்டு நீங்கும். எனவே சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வு ஏற்பட்டு நீங்கும். செவ்வாய் 12இல் இருப்பதால் விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். பொறுமை முக்கியம். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் ராசியில் இருப்பதால் எதிலும் முன்கோபம் இன்றி செயல்படவும். புதன் 11இல் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். ஜூலை 17 2025 முதல் புதன் பத்தில் இருப்பதால் அரசு தொடர்பான காரியங்களில் சிந்தித்து செயல்படவும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்குகள் மேம்படும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உருவாகும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் பத்தில் இருப்பதால் பழைய நினைவுகள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். குரு பத்தில் இருப்பதால் தனி திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சனி ஆறில் இருப்பதால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ராகு ஆறில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல்கள் ஏற்படும். கேது 12இல் இருப்பதால் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். வழிபாடு குலதெய்வ வழிபாடு முன்னேற்றத்தை உருவாக்கும்.
துலாம் ஜூலை மாதம் துலா ராசிக்கு எவ்வாறு என்று பார்ப்போம். சூரியன் ஒன்பதில் இருப்பதால் மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் பத்தில் இருப்பதால் பொதுப்பணிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். மருத்துவ பொருட்கள் தொடர்பான வியாபாரத்தில் லாபம் பெருகும். செவ்வாய் 11இல் இருப்பதால் விவசாய தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் 12இல் இருப்பதால் மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறையும். புதன் பத்தில் இருப்பதால் மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறைந்து புதிய கண்ணோட்டம் உண்டாகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். ஜூலை 17 2025 முதல் புதன் ஒன்பதில் இருப்பதால் சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறிவீர்கள். பூர்விக சொத்துக்கள் வழியில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுக்கிரன் எட்டில் இருப்பதால் செயல்பாடுகளில் ஒரு விதமான தாமதங்கள் ஏற்படக்கூடும். வெளியூர் பயண வாய்ப்புகளில் மாற்றமான சூழல்கள் ஏற்படும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் உழைப்பிற்கான மதிப்புகள் தாமதமாகும். குரு ஒன்பதில் இருப்பதால் வெளிநாட்டு பண உதவியால் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சனி ஐந்தில் இருப்பதால் அறிவுத்திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு ஐந்தில் இருப்பதால் ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். கேது 11இல் இருப்பதால் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வழிபாடு நரசிம்மர் வழிபாடு சிறப்பினை தரும்.
மாத ராசிபலன். விருச்சிகம். ஜூலை மாதம் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு என்று பார்ப்போம். சூரியன் எட்டில் இருப்பதால் எதிர்காலத்தை உணர்ந்து சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். உலகில் நடவடிக்கையில் மாற்றங்கள் ஏற்படும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் ஒன்பதில் இருப்பதால் தகவல் தொடர்புத்துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். செவ்வாய் பத்தில் இருப்பதால் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் பதினொன்றில் இருப்பதால் நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதன் ஒன்பதில் இருப்பதால் இறைவழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கை கொடுக்கும். ஜூலை 17 2025 முதல் புதன் எட்டில் இருப்பதால் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சுக்கிரன் ஏழில் இருப்பதால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் எட்டில் இருப்பதால் சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மேன்மையை அளிக்கும். குரு எட்டில் இருப்பதால் கட்டிடம் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் இருக்கவும். சனி நான்கில் இருப்பதால் வாசனை திரவியம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ராகு நான்கில் இருப்பதால் பாரம்பரியம் தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வமின்மை உண்டாகும். கேது பத்தில் இருப்பதால் சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வழிபாடு வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவில் 2025 ஜூலை மாதம் தனுசு ராசியினருக்கு எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை பார்ப்போம். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் கொடுத்து வைக்கவும். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் ஒன்றை போடவும். வாருங்கள் வீடியோவுக்கு போவோம். தனுசு ராசி. சூரியன் ஏழில் இருப்பதால் இழந்து போன பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஆதரவுகளால் நன்மைகள் ஏற்படும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் எட்டில் இருப்பதால் தேவையற்ற விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிலும் பதற்றமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் குண நலன்களின் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் பத்தில் இருப்பதால் இணைய துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதன் எட்டில் இருப்பதால் வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். ஜூலை 17 2025 முதல் புதன் ஏழில் இருப்பதால் எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மனதில் நினைத்த சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். சுக்கிரன் ஆறில் இருப்பதால் திடீர் செய்திகள் மூலம் அலைச்சல் ஏற்படும். எதிர் பாலின மக்கள் வகையில் ஆதரவின்மை உண்டாகும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் ஏழில் இருப்பதால் போட்டி பந்தயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும்.
குரு ஏழில் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சனி மூன்றில் இருப்பதால் சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். ராகு மூன்றில் இருப்பதால் சவாலான காரியங்களையும் திறமையுடன் செயல்பட்டு அனைவரின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். கேது ஒன்பதில் இருப்பதால் மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் குறையும். வழிபாடு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். நன்றி வணக்கம். வணக்கம் அன்பர்களே, ஜூலை மாத மகர ராசிக்கு எவ்வாறு என்று பார்ப்போம். மகர ராசி சூரியன் ஆறில் இருப்பதால் எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களில் கவனம் வேண்டும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் ஏழில் இருப்பதால் கணவன் மனைவி இடையே அனுசரித்து செல்லவும். மனதளவில் தன்னபிக்கை உண்டாகும். செவ்வாய் எட்டில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் ஒன்பதில் இருப்பதால் புதிய தொழில்நுட்பம் கருவிகளை பயன்படுத்துவதில் நிதானம் வேண்டும். புதன் ஏழில் இருப்பதால் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். தகவல் தொடர்பு துறைகளில் மாற்றமான சூழல்கள் உண்டாகும். ஜூலை 17 2025 முதல் புதன் ஆறில் இருப்பதால் வழக்குகளில் சாதகமான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கமான சூழ்நிலைகளை காணப்படும். சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பொழுது போக்கு செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் ஆறில் இருப்பதால் கூட்டு வியாபாரத்தில் பொறுமை வேண்டும். குரு ஆறில் இருப்பதால் வழக்குகளில் பொறுமையுடன் செயல்படவும். சனி இரண்டில் இருப்பதால் உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். ராகு இரண்டில் இருப்பதால் பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் மேன்மை உண்டாகும். கேது எட்டில் இருப்பதால் பழக்க வழக்கம் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். வழிபாடு ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும்.
வணக்கம் அன்பர்களே, 2025 ஜூலை மாதம் கும்ப ராசிக்கு எவ்வாறு என்று பார்க்க முன் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வாருங்கள் வீடியோவுக்கு போவோம். கும்ப ராசி. சூரியன் ஐந்தில் இருப்பதால் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. எதிலும் கோபம் இன்றி செயல்படவும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் ஆறில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். விவசாயம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். செவ்வாய் ஏழில் இருப்பதால் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் எட்டில் இருப்பதால் எண்ணிய சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும்.
புதன் ஆறில் இருப்பதால் நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் ஏற்படும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். ஜூலை 17 2025 முதல் புதன் ஐந்தில் இருப்பதால் வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். சுக்கிரன் நான்கில் இருப்பதால் தாய்வழி உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் ஐந்தில் இருப்பதால் குழந்தைகளின் எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். குரு ஐந்தில் இருப்பதால் மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகும். சனி ராசியில் இருப்பதால் உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். ராகு ராசியில் இருப்பதால் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். கேது ஏழில் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் சில மாற்றம் ஏற்படும். வழிபாடு லட்சுமி ஹயக்ரீவரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். 2025 ஜூலை மாதம் மீன ராசிக்கு எவ்வாறு வாருங்கள் பார்ப்போம். சூரியன் நான்கில் இருப்பதால் நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தாயார் வழியில் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். ஜூலை 17 2025 முதல் சூரியன் ஐந்தில் இருப்பதால் அரசு வழியில் அனுசரித்து செல்லவும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகள் குறையும். செவ்வாய் ஆறில் இருப்பதால் வேலை நிமித்தமான புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதில் நிதானம் வேண்டும். ஜூலை 29 2025 முதல் செவ்வாய் ஏழில் இருப்பதால் புதிய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பான சூழல் அமையும். புதன் ஐந்தில் இருப்பதால் கடன் தொடர்பான இன்னல்கள் குறையும். பூர்வீக சொத்து சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். ஜூலை 17 2025 முதல் புதன் நான்கில் இருப்பதால் உடன் இருப்பவர்கள் பற்றிய சுயரூபம் வெளிப்படும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் காணப்படும். சுக்கிரன் மூன்றில் இருப்பதால் மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்த சாதகமான சூழல் உண்டாகும். மனதில் தைரியம் மேம்படும். ஜூலை 26 2025 முதல் சுக்கிரன் நான்கில் இருப்பதால் வாகன மாற்ற முயற்சிகள் கைகூடும். குரு நான்கில் இருப்பதால் சமூகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சனி 12இல் இருப்பதால் வெளியூர் தொடர்புகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். ராகு 12இல் இருப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். கேது ஆறில் இருப்பதால் எதிர்பாராத சில பயணம் மூலம் மாற்றம் உண்டாகும். வழிபாடு காளி அம்மனை வழிபட மனதில் புத்துணர்ச்சி உண்டாகும்.
அன்பர்களே, ஜூலை மாதம் 12 ராசிகளையும் பார்த்துவிட்டோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் கொடுத்து வைக்கவும். அத்தோடு லைக் ஒன்றை தட்டிவிடுங்கள். இத்தோடு இந்த வீடியோவை முடித்துக் கொள்வோம். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.